Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீனா காவேரியாக வந்துட்டு ஆக்ட் பண்ண போகிறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்.
விஜய் டிவியில் மகாநதி சீரியல் ஒரு சூப்பர் ஹிட்டான சீரியல் தான். இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங் ஓரளவு வாங்கிட்டு இருந்தாலும், ஆனால் இது ரசிகர்களுக்கிடையே ஒரு சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல். இந்த சீரியல் ரீமேக் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு வேறு மொழியில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இப்போது புதுசாக மலையாளத்துலேயும் வந்துட்டு இந்த சீரியல் வந்துட்டு ரீமேக் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மலையாளமில் நம்ம மீனா கேரக்டர் பண்ணுற கோமதி பிரியா தான் காவேரி கேரக்டர் பண்ண போகிறதாகவும் வந்துட்டு அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷனும் வந்திருக்கு. இதை பார்த்தது மகாநதி ஃபேன்ஸ்க்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்களோட ஃபேவரட் சீரியல் வந்துட்டு இப்போது வேறு மொழியில் வந்துட்டு ரீமேக் ஆகுது அப்படின்னு ரொம்பவே ஒரு ஹாப்பியான விஷயமா தான் இருக்குது. கோமதி பிரியாவுக்கு யார் வந்துட்டு ஜோடின்னு பார்த்தீங்கன்னா சச்தேவ் இவங்க பேர். இவங்க தான் வந்துட்டு விஜய் கேரக்டர் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மகாநதி சீரியல் வேறு மொழியில் ரீமேக் ஆகிறத பற்றியும் அண்ட் காவேரி கேரக்டர் கோமதி பிரியா பண்ணுறதை பற்றியும் உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.